ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அரைக்கீரை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். பருப்பு போட்டு வச்சா அரைக்கீரை குழம்பு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி பண்ணலான்னு பண்ணுறேன். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிட்லாம். வாரத்துக்கு அட்லீஸ்ட் 2 டைம்ஸ் அது கீரை எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இரும்பு சத்து இதில் அதிகமாக இருக்கும். இந்த அரைக்கீரையில் பார்த்திங்கன்னா தண்டை மட்டும் விட்டுட்டு அந்த இருக்கிற இலையத்தான் நம்ம வந்து சமைக்க போகிறோம். முதல்ல நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கட்டு கீரை வந்து இங்கே வந்து எவ்வளோ உங்கள் ஊரில் எவ்வளோ விற்குன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் விற்கிது. பாருங்கள், நல்லா வந்து தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து இலையை மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் இருக்கிற லைட்டாக இருக்கிற தண்டை யூஸ் பண்ணலாம். ஆனால் ரொம்ப ஹார்டாக இருக்கிற தண்டை நாங்கள் போட மாட்டோம். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நல்லா வெட்டி எடுத்துட்டு நீங்கள் ஓரமாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லா வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்க வச்சதில் ஒரு கையளவு பாசிப்பருப்பை நல்லா கழுவி அலசி நான் அதில் உள்ளே போட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகா, அப்புறம் 2 தக்காளியை நறுக்கி போட்டேன். போட்டு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு, அப்புறம் சீரகம், மிளகு எல்லாம் போட்டுருங்க. போட்டுட்டு கடைசியாக நம்ம வந்து பறித்து வச்சுருக்க கீரையும் போடணும். நான் அதுக்கு முன்னாடி வெள்ளைப்பூடு போடுறேன். வெள்ளைப்பூடு போட்டுட்டு கீரையும் சேர்த்து போட்டுருங்க. கீரை பார்க்க நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து வெந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கையளவாக போயிடும். கீரையை நல்லா வச்சுட்டு ஒரு நிமிஷம் வந்து லைட்டாக வேக விடுங்க. வெந்ததும் பார்த்திங்கன்னா பருப்பும் கீரையும் சேர்ந்து இந்த அளவுக்கு குறைஞ்சிரும். இப்போ நீங்கள் வந்து குக்கரில் மூடி போட்டு மூடிடலாம். மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் வைங்க. ஒரு விசில் அடித்தாலே வெந்து போயிடும். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணோன்னே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு கீரை கடையிறது, பருப்பு கடையிறது இருந்தால் கடையலாம். இப்போ நான் ஒரு தட்டில் ஊற்றி நல்லா ஆற வச்சுட்டு, பருப்பு கடையிற மத்து எங்கள் வீட்டில் இல்லாதனால நான் என்ன பண்ணுறேன்னா மிக்சிலே நான் அரைக்க போகிறேன். மிக்சியில் அரைக்க ரொம்ப அரைச்சிடக்கூடாது. லைட்டாக ஒரு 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 சுற்று லைட்டாக சுற்றுனா நீங்கள் போதும். பாருங்கள், நான் மிக்சியில் போட்டுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் போட்டுட்டு ஒரு சுற்றுலே பார்த்தீங்கன்னா சூப்பராகிடும். மையாக அரைச்சிங்கன்னா டேஸ்ட் இருக்காதுங்க. அதை சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை தாளித்து இறக்க வேண்டியதுதான். அதுக்கு அதே குக்கர்லேயே நான் எண்ணெய் ஊற்றி கடுகு, ரெட் சில்லி, அப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டு இந்த அரைச்சதை உள்ளே ஊற்றிட்டேன். அவ்வளோதான். அப்படியே தாளித்து இறக்குனிங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அந்த பருப்பும் கீரையும் சேர்ந்து சாப்பிட்டிங்கன்னா பருப்பு கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் இருக்கிற சத்து மாதிரி எதுலேயும் கிடையாது. நல்ல இம்யூனிட்டி பவரையும் கூட்டும். அயனும் நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவை. முடி, கண் எல்லாத்துக்குமே, ஸ்கின்னு எல்லாத்துக்குமே இந்த கீரை ரொம்ப நல்லது. பாருங்கள், நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். அவ்வளோதாங்க, இறக்கியாச்சு. நல்லா சர்வ் பண்ணலாம். நான் இப்போ ஒரு கிண்ணத்தில் ஊற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், வெளிச்சத்தில் உங்களுக்கு காமிக்கும் போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். லைட்டாக தான் நான் அரைச்சிருப்பேன். இங்கே பாருங்கள், நான் போட்ட மிளகு கூட சரியாக அரைச்சிருக்காது. அந்தளவுக்கு நீங்கள் அரைச்சிங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இதை நீங்கள் சாப்பாட்டுக்கு, வெறும் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது நம்ம பாசிப்பருப்பு போடுறவங்க போடலாம், இல்லைன்னா துவரம்பருப்பு போடணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் பாசிப்பருப்பு போட்டு பண்ணியிருக்கேன். பாருங்கள், வெள்ளை சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ காலகட்டத்திலலாம் எல்லோரும் கட்டாயமாக கீரை சாப்பிடுங்க. கீரை சாப்பிட்டா எல்லாத்துக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வளரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். God bless you all.